Urban Green சேனலின் அன்பான வணக்கங்கள். நண்பர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள் மற்றும் இந்நாள் இனிய நாளாக அமைய என் வாழ்த்துக்கள். என்றும் போல் இன்றும் வழக்கமான நீர்ப்பாய்ச்சலுக்குப் பின் என் ரோஜா செடிகளுக்கு மோனோ pottasium phasphate எனும் N P K பன்னிரண்டு அறுபத்தொன்று பூஜ்ஜியம் தை வழங்கப் போகிறேன். இந்த உரத்தில் நைட்ரஜன் பன்னிரண்டு சதவீதமும் பாஸ்பரஸ் அறுபத்தொன்று சதவீதமும் இருக்கும். இதில் இருக்கும் நைட்ரஜன் செடிகளின் மேல் பக்க வளர்ச்சிக்கும் பாஸ்பரஸ் வேர் வளர்ச்சிக்கும் உதவும். நேற்றுடன் என் செடிகளில் இருக்கும் அதிகமான பூக்களை வெட்டி எடுத்துவிட்டேன். இனிவரும் நாட்கள் அனைத்தும் வெப்பம் அதிகமான நாட்களாக இருப்பதால் ரோஜா செடிகளில் பூக்கள் வருவதை தடுத்துவிட்டு இயன்றவரை செடிகளை வளர்க்க முயற்சி செய்ய வேண்டும். ஏனெனில் ரோஜா செடிகளுக்கு அதிக வெப்பம் ஆகாத ஒன்று. எனவே நீங்கள் உரங்கள் கொடுப்பதாக இருந்தால் முயன்றளவு அதிகாலையிலேயே கொடுப்பதற்கு முயற்சி செய்யவும். லிட்டருக்கு ஒரு கிராம் வீதம் பத்து லிட்டர் நீருக்கு தேவையான அளவு எடுத்து கலந்து கொடுக்கவும். இன்றைய ரோஜா செடிக்கான உரமிடல் இது மட்டுமே. தகவல்கள் பயனுள்ளதாக இருந்தால் லைக்கும் சப்ஸ்கிரைபும் செய்யவும். மீண்டும் ஒரு புதிய காணொலியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.